ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு குட்டி டிப் பார்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னா, கிச்சனில் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப், பாத்திரம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னாவே கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. பட் இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, அரிசி பருப்பு செய்யும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். கேஸ் ஸ்டவ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சடனாக டக்குன்னு உடனே தொடச்சிருந்தாங்க கூட கொஞ்சம் க்ளீனாக இருக்குங்க. நான் வந்து பசங்களை அனுப்புகிற இதில் வந்து அது கூட துடைக்காமல் விட்டுட்டேன். அதனால் ரொம்ப வறண்டு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும். பட் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஷாம்பு கம்ஃபர்ட் வச்சு க்ளீன் பண்ணியாச்சுங்க. பட் அதை வந்து நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கம்ஃபர்ட் வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, வேறு ஏதாச்சும் வச்சு க்ளீன் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. ஷாம்பு வந்து ரொம்ப நுர வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், நல்ல தண்ணியில் வச்சு க்ளீன் பண்ணால் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஷாம்பு கம்ஃபர்ட் வச்சு க்ளீன் பண்ண போகிறதில்ல, எதை வச்சு க்ளீன் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பாக இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் டவலோ இல்லை ஒரு ஸ்க்ரப்பரோ வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தூக்கி போகிற நியூஸ் பேப்பர் வீட்டில் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு இன்னொரு புதுசாக ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து ஒரு டைம் லைட்டாக அங்கங்கே தொடச்சி எடுத்துக்கலாங்க. அப்படி செய்யும்போது அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ கம்ஃபர்ட்டு ஷாம்பெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்குங்க. பட் எனக்கு அது பிடிக்கும். ஒரு சிலர் வந்து அது ரொம்ப ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி பேஸ்ட்டோ இல்லை பேஸ்ட்டோ பவுடரோ எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. டூத் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதோட பவுடர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பேஸ்ட் யூஸ் பண்ணுறதால தாராளமாக எடுத்துக்கலாங்க. பட் பேஸ்ட் எடுக்கும்போது அதுலேயும் லைட்டாக நுர வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக தண்ணியில் நினச்சி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து டேரெக்டாக இந்த மாதிரி போடாதீங்க. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் இந்த சைடில் வச்சு தான் ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே கிச்சன் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு டைம் தொடச்சி விட்டாலும் வாரத்தில் ஒரு 2 டைமாவது வீடெல்லாம் மாப் போடுவீங்க இல்லைங்களா, அந்த டைமில் kitchen gas stove, counter top இதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஈ தொல்லை எறும்பு தொல்லை எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குங்க. கேஸ் ஸ்டவ் பார்க்குறக்கும் புதுசு மாதிரி அவ்வளோ க்ளீனாக நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இதுலேயே பாருங்கள், அந்த பேக் சைடில் ஒரு மாதிரி ஹார்டாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்க்ரப்பரெல்லாம் தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப கோடு கோடாக விழுந்த மாதிரி ரொம்ப இதாயிரும். ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நிறைய பேர் கேட்கல, டேரெக்டாகவே இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, அப்போ ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப மஞ்சள் கலராக, அது அரிசி பருப்பு சாதத்தில் மஞ்சத்தூள் போடுவேன் இல்லைங்களா, அதனால ஃபுல்லாக அந்த மஞ்சள் கலராக பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு டைம் தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னாவே அவ்வளோ க்ளீன் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. டவல் எதுவும் தண்ணியில் நனைக்க தேவையில்லை. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்க போகிறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அதாவது ரொம்ப காஞ்சிருந்தால் கூட நீங்கள் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் அந்த பவுடர் இல்லை, இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துட்டிங்க அப்படின்னா பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் க்ளீனிங்காக இது வாங்கியிருக்கேன். அதுக்காக நீங்கள் வாங்காட்டி கூட நீங்கள் பேஸ்ட் வச்சு கூட தாராளமாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேங்க, எப்போவுமே கேஸ் ஸ்டவ் மட்டும் க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் தூக்கிட்டு ஃபுல்லாக கீழேயும் நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் கூட அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. நமக்கே தெரியாமல் டீ, அது மட்டும் இல்லாமல் சாம்பார் பருப்பெல்லாம் வேக வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் கீழே வரும்போது லைட்டாக சிந்துச்சு அப்படின்னாவே நம்ம பார்க்காம விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்மெல் வர மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்கள் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி கீழேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், ரெகுலராக க்ளீன் பண்ணால் கூட எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அதனால எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாக ஒரு டைம் இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரப்பர் வந்து ஒரு டைம் வந்து தண்ணியில் நல்லா அலாசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதுக்காகவே தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுக்கோங்க. பாத்திரம் தேய்க்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா க்ளீனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைங்களா? எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு நினைக்காம க்ளீனாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கும் ரொம்ப நல்லதுங்க. கிச்சன் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு டவல் வச்சு இதையும் தொடச்சி எடுத்தாச்சு, அவ்வளோதாங்க. எப்பவும் போல் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கவுண்டர் டாப் இதே மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. சேம் கவுண்டர் டாப்லேயே ஏதாச்சும் சிந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக டவலோ இல்லை ஸ்க்ரப்பரோ போடாமல் ஃபஸ்ட் அந்த நியூஸ் பேப்பர் ஒரு 4-5 எடுத்து வச்சுக்கோங்க கிச்சனில் எப்பவுமே. அதை வச்சு ஒரு டைம் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த கேஸ் ஸ்டவ்க்கும் இப்போ பார்க்குற கேஸ் ஸ்டவ்க்கும் சூப்பராக பளபளன்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.